மலேசியாவில் நாற்பத்தி ஒரு வயது நபர் ஒருவர் பதினோரு வயது சிறுமியை மூன்றாவது மனைவியாக திருமணம் செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு அந்த நாட்டில் உள்ள இஸ்லாமிய மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பதினெட்டு வயதுக்கு குறைந்த பெண்களை திருமணம் செய்வது மலேசிய சட்டப்படி குற்றம். இஸ்லாமிய சட்டப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமானால் குறைந்தது பதினாறு வயதாவது இருக்க வேண்டும். இதனால் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளதால் இது குறித்து விசாரணைக்கு மலேசிய அரசு உத்தரவிட்டுள்ளது. நாற்பத்தி ஒரு வயது அப்துல் கரீமை திருமணம் செய்து கொண்ட சிறுமியோ அவரை விரும்புவதாகவும் அவர் ஒரு நல்ல மனிதர் என்றும் தெரிவித்துள்ளார். என்னை விரும்பும் நபரை நான் நேசிக்கிறேன், அவரை விவாகரத்து செய்ய மாட்டேன். நான் சிறுமிதான், அவரை எனக்கு வெகு நாட்களாக தெரியும், அவருடைய குழந்தைகள் எனது நண்பர்கள், நான் அவரை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டேன் என திட்டவட்டமாக கூறினார்.